Hello everyone, M R B assistant சர்ஜன்ஸோட provisional selection list இன்றைக்கி வரும்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருந்தார். அதுபடி பார்த்திங்கன்னா இப்போ வந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் இதில் செக் பண்ண போகிறோம். இதை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா எம்ஆர்பி சைட்டில் போயிட்டு நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா இருக்காது. நானும் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷன் தான் பார்த்தேன். இதில் அவங்க அப்டேட் பண்ணலை. ரிசல்ட் காலம் கிளிக் பண்ணுங்கள். அதில் இங்கே கீழே போனீங்கன்னா provisional selection list for the post of assistant surgeon. So அதை கிளிக் பண்ணி அந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா டேட் இன்றைக்கி தான் February one. List of candidates selected provisionally for the appointment to temporary post of assistant surgeon in Tamil Nadu Medical Service is published in Annexure one. Provisional selection of certain candidates whose names are withheld are shown in Annexure two. Annexure ஒன்ல வந்து செலக்ட் ஆனவங்க நேம் லிஸ்ட்லாம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. ஒரு சில பேரோடது வந்து வித்ஹெல்டில் இருக்குது. மேபி ஏதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் முடிக்காதவங்க அந்த மாதிரி கூட இருக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு சின்ன ஒரு டாக்குமெண்ட் அவங்க அப் லேட்டாக சப்மிட் பண்ணுறேன்னு சொன்னவங்க கூட வித் ஹெல்டில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அனெக்ஷர் டூவில் வந்து வித் ஹெல்ட் ஆனவங்களாக இருப்பீங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அனெக்ஷர் ஒனில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ பேர் இருக்காங்க? Nine hundred nine hundred and eighty six candidates வந்து டோட்டலாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வித் ஹெல்டும் வந்து இதிலே கொடுத்துருக்காங்க. பட் அது இல்லாமல் கூட அனெக்ஷர் டூவில் இந்த வித் ஹெல்டுன்னு இருக்கவங்க எல்லாரோட நேமும் அனெக்ஷர் டூவில் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அனெக்ஷர் டூவில் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு பேர் வித் ஹெல்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ஃபெப்ரவரி சிக்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஃபெப்ரவரி த்ரீ ஃபோரில் கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நான் எதுவும் வீடியோ போடலை. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. த்ரீ அண்ட் ஃபோரில் கவுன்சிலிங் நடக்கும். அதுக்கப்புறம் சிக்ஸ்த்தில் வந்து அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் யார் யாரெல்லாம் செலக்டடோ எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். வித்ஹெல்ட் ஆனவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அதை முடிங்க. ஏதாவது இஷ்யூ இருந்துச்சுன்னா அதை சரி பண்ணுங்கள். So that's it about this video. ஃபார்மசிஸ்ட்டுக்கும் வந்து ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் வரும். ஸோ இது வந்து ஒரு மாடலாக நீங்கள் வந்து செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி போய் செக் பண்ணிக்கோங்க. So that is it. We will meet in the next video. And videos ரெகுலராக அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்ணுறேன். Until then it's bye from Vasanth Murugesan.